மதன் உள்ள கூட்டு போ. இது சாத்தனூர் ஹவுஸ். சாத்தனூர் ஹவுஸ். தப்படைக்காதீங்க, இப்படிங்க பேரையே நான் முத முதல்ல இப்பதான் நான் கேள்விப்படுறேன். ஸோ பார்த்துடலாம், கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துடலாம் சாத்தனூர் ஹவுஸோட ஸ்பெஷல் என்னன்னு. என்னன்னு பார்த்தீங்களா, எல்லா டைப் ஆஃப் வீட்லேயுமே நுழைவாயில் இவ்வளோதான் இருக்கு. என்ட்ரன்ஸ் ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா குனிஞ்சுதான் போகணும் அப்படிங்கிற மாதிரியே வீடுகள் அமைப்போட எல்லாம் இருக்கு பாருங்க. அப்பா உள்ள அம்மா ஏ சான்ஸே இல்லைங்க. இல்லை உண்மையிலே இப்படிலாம் வீடு கட்டி வாழ்ந்து குடியிருந்துருக்காங்களா? அமேசிங். ஐயோ இதெல்லாம் காட்சிப்படுத்துற அளவுக்கு ஆகிப்போச்சு இல்லை? எப்படி ஆகிப்போச்சு பாருங்க வீடு. ஐ ஊஞ்சல், ஐயோ தெய்வமே. ஷே, சாத்தனூர் வீட்டுல ஊஞ்சல் இருக்கியா? கவனிச்சிங்களா? இந்த மாதிரி மரப்பெட்டி உண்டி உண்டு தெரியுமா ஒவ்வொரு வீட்லயுமே. இதெல்லாம் அப்பா உட்காந்து எழுது, தாத்தா உட்காந்து எழுதுக்கு பயன்படுத்தினது. இவ்வளவுதான் முக்கியமான பொருளா வச்சிருப்பாரு. ஏன் மூக்குப்பொடி முதற்கொண்டு இவ்வளவுதான் வச்சிருப்பாரு. இங்க பாருங்க, பல்லாங்குழி ஃபுல்லா உட்டு. இங்க பாருங்க, ஐயோ அரவை கல்லு, ஆட்டுக்கல்லு, சொலவு பாருங்க, எத்தனை டைப் ஆஃப் சொலவு இருக்குன்னு. உண்மையிலே மனசுக்கு ரொம்ப லயிச்சு போகுது மனசு. தொட்டில் படத்துல மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது இல்லை இந்த மாதிரி தொட்டிலெல்லாம். இங்கே பாருங்க, நேச்சுரலாகவே அவங்களும் எவ்வளவு பக்கப்படுத்தி வச்சிருக்காங்க. தயவு செஞ்சு நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா இங்கே கூட்டு வாங்குங்க பிள்ளைங்களை, மனசு ரொம்ப லகிச்சு போகும். பேசாம இந்த மாதிரி வீடுக்கு, இப்போ சொந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடு ஒரு வாடகைக்கு வாங்கி கூட குடியிருந்துடலாம் போல. இப்போ பாருங்க, ரெண்டு அடுப்பு, ரெண்டு அடுப்பு, ஒரு அடுப்பையிலே ரெண்டு யூஸ் பண்ற மாதிரி ரெண்டு அடுப்பு. எஸ், வாவ். தண்ணி பெஞ்சு இதுல தண்ணி கொட்டு தெரியுமா? இந்த ஓடையை அடைச்சிக்கிடுவோம். அடைச்சிட்டு என்ன செய்வோம் அப்படின்னா, தண்ணியை முக்கால்வாசி நிரம்பிட்டு இதில் குளிக்கிறது. குளிச்சுட்டு பிள்ளைங்க விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா திறந்து விடுவாங்க. இப்படிலாம் விளையாண்டதெல்லாம் உண்டு குழந்தைங்க.
இல்ல வானொலியில இருக்கிறாங்க.